கோயில்மான் நகரமாகிய கும்பகோணத்தின் தலைமை கோயிலாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய திருவருளோடு பதினைந்தாம் தேதி நமது ஆதி பெருமான் அன்னை மந்திரபீடேஸ்வரி கும்பாபிஷேக பெருவிழா குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது மொத்தம் நூத்தி குண்டங்கள் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் உத்தமபட்ச யாகசாலை போட்டு பிரம்மாண்டமான முறையில் நமது பெருமானுடைய ஆதுகும்பேஸ்வரபெருமானுடைய கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது காலை ஆறு நாற்பதுக்கு மேல் கால் மணிக்குள் விமான கும்பாபிஷேகமும் மகா கும்பாபிஷேகமும் பத்திரிகையில் நேரத்திலே நடைபெற இருக்கிறது கோயில் மாநகரத்தில் அமைக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்களுக்கும் முதன்மை ஸ்தலமாகவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாமகப் பெருவிழா பெருவிழாவும் இந்த கும்பகோணத்தில் சிறப்பான விஷயமாக இருக்கின்றது அனைத்து பக்த பெருமக்களும் ஆன்மீக சான்றோர்களும் அனைத்து விதமான ஜீவகோடிகளும் கோடிகளும் இங்கு வந்திருந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து எல்லாம் பண்ண ஸ்ரீ மங்களாம்பிகாசனேட ஆதி கும்பேஸ்வரன் பெருமானுடைய திருவருள் பெற வேண்டுகிறோம்